கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் அருந்தி கொத்து கொத்தாக நிகழ்ந்த மரணங்கள் தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவையே உலுக்கியது. இந்த விவகாரம் தொடர்பாக கள்ளச்சாராயத்தை முற்றிலுமாக அழித்தொழிக்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சிகள், அமைப்புகள், பொதுமக்கள் என பலரும் குரல் கொடுத்தார்கள். இந்த விவகாரத்தில் ரொம்ப தீவிரமா குரல் கொடுத்து வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்போ ஒரு மது ஒழிப்பு மாநாட்டை அறிவித்திருக்கிறார்கள். அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று கள்ளக்குறிச்சியில மகளிர் மது ஒழிப்பு மாநாடு என்கிற மாநாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறும். இந்த மாநாட்டில மதவாத சக்திகள், சாதியவாதிய சக்திகள் தவிர மற்ற அனைத்து ஜனநாயக சக்திகளும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளலாம், அதிமுகவும் இந்த மாநாட்டில் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழைப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அழைத்திருக்கிறார். இந்த அழைப்புக்கு பின்னாடி அரசியல் இருக்கிறதா? இது ஒருவேளை திமுக கூட்டணியில் பிளவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்லாம் இப்போதே பேச தொடங்கி இருக்கிறார்கள். அது தொடர்பா பல்வேறு கட்சி தலைவர்களும் கருத்து தெரிவிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த விவகாரத்துல இது தனிப்பட்ட முறையில அதிமுகவுக்கான அழைப்பு அல்ல, இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் எல்லாரையுமே நாங்க அழைக்கிறோம். மது ஒழிப்பு அல்லது பூரண மதுவிலக்கு என்கிற இந்த கொள்கையில திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கட்சிகளுக்கும் மாற்று கருத்து இல்ல. அந்த அடிப்படையில் விடுக்கப்பட்ட அழைப்பு தானே தவிர அது தனிப்பட்ட அழைப்பு அல்ல அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை விசிக தலைவர் திருமாவளவன் கொடுக்கிறாரு. அதே நேரத்தில் அதிமுக தரப்பு இந்த விவகாரத்தை வரவேற்கிறது. எங்களுக்கு இப்படியான ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார் விசிக தலைவர், அதை நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. திமுக தரப்பிலிருந்து சொல்லுகிற போது இந்த விஷயத்தை எப்படி சொல்றாங்கன்னா, அதிமுக போராடி ஒருவேளை இந்த போராட்டத்தில் அதிமுக பங்கேற்றால், அவர்கள் போராடினால் மது ஒழிந்து விடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை திமுக தரப்பு முன்வைக்கிறது. சரி, இப்போ இந்த கேள்வி, இந்த கூட்டணி தொடர்பான அரசியல் பார்வைகள் அப்படிங்கிறது இப்பதான் இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்ததற்கு பிறகாகத்தான் இதெல்லாம் முன்வைக்கப்படுதா அப்படின்னு கேட்டா இல்ல. மிகச்சரியா 2023 மே மாதம் கள்ளக்குறிச்சிக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு கள்ளச்சாராய மரணம் என்பது நிகழ்கிறது. விழுப்புரம் மாவட்டம் எக்கியார்குப்பம் அப்படிங்கிற ஒரு மீனவர் கிராமத்துல கள்ளச்சாராயம் அருந்தி இதே மாதிரி 5, 10 என கிட்டத்தட்ட 18 பேர் வரைக்குமாக கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழக்கிறார்கள். அந்த விவகாரத்தின் போது இதே மாதிரி எல்லா அரசியல் தலைவர்களும் கள்ளச்சாராய விவகாரத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பேசுறாங்க. அப்போ எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்கள் எல்லாம் மருத்துவமனையில பார்த்துட்டு வெளியில வந்து பேசுகிற போது அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் கூட்டணி கட்சிகள் அல்லது எதிர்க்கட்சிகள் இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல போராட்டம் நடத்தாமல் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் சேர்ந்து போராட வேண்டாமா, திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் இருப்பவர்களுக்கு இந்த விவகாரத்தில் அக்கறை இல்லையா அப்படின்னு சில கடுமையான கேள்விகளை எல்லாம் முன் வச்சிருந்தார். அதற்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக விசிக தலைவர் திருமாவளவன் அதே மாதிரி அங்க கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களை எல்லாம் குடும்பங்களை எல்லாம் நேரில் சந்தித்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருபவர்களை எல்லாம் நேரில் சந்தித்த பிறகு அவர் பேசுகிற போது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு திருமாவளவன் பதிலளிக்கிறார். ஒருவேளை தமிழ்நாட்டில் ஒரு மது ஒழிப்பு மாநாட்டை அல்லது மதுவிலக்குக்கு ஆதரவான ஒரு போராட்டத்தை அதிமுக முன்னெடுக்குமானால் அந்த போராட்டத்துல விடுதலை சிறுத்தைகள் கலந்து கொள்ளும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திருமாவளவன் பேசுகிறார். தொடர்ச்சியா நாங்க இந்த விவகாரத்திற்காக கூட்டணியிலே இருந்தாலும் கூட நாங்க அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம், அல்லது மதுவிலக்குக்கு எதிராகவோ மதுவிலக்குக்கு செய்ய வேண்டும் என்றோ அல்லது கள்ளச்சாராயத்தை எதிர்த்தோ அதிமுக இதுவரைக்கும் எங்க போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கூட திருமாவளவன் அப்போதைக்கு முன்வைத்திருந்தார். அது 2024 நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டிய காலம், அப்பவே அந்த தேர்தல் ஜுரம் அடிக்க தொடங்கிட்டதுனால இப்படியான ஒரு அழைப்பை விடுத்திருப்பதன் மூலமாக, சேர்ந்து போராடுவோம்னு சொல்லியிருப்பதன் மூலமாக திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் அதிமுகவுக்கு வருகிறதா அப்படிங்கிற பேச்சு பரவலாக தொடங்கியது. அது பாஜக ரொம்ப கூடுதலாகவே பேச தொடங்கினார்கள். அதிமுகவுக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருந்தது. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தொடர்ச்சியா அதை சொல்லிக்கிட்டே இருந்தார். திமுக கூட்டணி உடையும், அங்கிருந்து நிறைய பேர் அதிருப்தியில் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் அதிமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல மிக குறிப்பா விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் எல்லாம் குறிப்பிட்டே கூட ஜெயக்குமார் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனா அப்படியான எதுவும் நடக்கல. இந்த கூட்டணி கொள்கை கூட்டணி, இதுல எந்த காலத்திலும் பிளவோ பிரிவோ ஏற்படாது, நாங்க இப்படியே தொடர்றோம் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தாங்க திமுக கூட்டணி. இப்பவும் கூட இந்த மகளிர் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருப்பதன் அடிப்படையில திமுகவிடம் முன்வைக்கப்பட்ட கேள்வி, மிக குறிப்பா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தால் அவர்கள் பங்கேற்கட்டும், அது அவங்களோட விருப்பம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. எனவே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த விவகாரத்துல முடிவு செய்ய போவது எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான். ஆனா மீண்டுமாக விடுதலை சிறுத்தைகள் இதை கிளாரிஃபை பண்றாங்க. இதன் மூலமா இது அரசியல் ரீதியாகவோ அல்லது தேர்தல் அடிப்படையிலான மாநாடோ இது கிடையாது. இது முழுக்க முழுக்க மாநிலத்தினுடைய நலன் கருதி மது ஒழிப்பு மாநாடு, கள்ளச்சாராய மரணம் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது. எனவே அதன் அடிப்படையிலான ஒரு மது ஒழிப்பு மாநாடாகத்தான் இது இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிளாரிபிகேஷனையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கொடுக்கப்படுது. ஏற்கனவே இது பேசப்பட்ட விவகாரம். இப்போ இந்த விவகாரம் எந்த அளவுக்கு பரபரப்பாகி கூட்டணியில பிளவு ஏற்படுமா, ஏன் அதிமுகவுக்கு இப்படியான ஒரு அழைப்பை விசிக தலைவர் திருமாவளவன் விடுக்கிறார், இது ஒரு கிரீன் சிக்னலா அப்படின்லாம் பேசப்படுகிற இந்த இதே சினாரியோ கிட்டத்தட்ட 2023 மே மாதத்திலும் நடந்திருக்கிறது. அது நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி நடந்தது. இப்போ இது 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதற்கு முன்னதாக உள்ளாட்சி தேர்தல் தமிழ்நாட்டில் நடைபெறலாம் அப்படிங்கிற சூழலையும் கூட இது பேசப்படுகிறது. ஆனால் இது அப்படியான ஒன்று அல்ல. இது தேர்தலை அடிப்படையாக வைத்தோ அரசியலை அடிப்படையாக வைத்தோ விடுக்கப்பட்ட அழைப்பு அல்ல என விசிக தலைவர் திருமாவளவன் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இதில் அடுத்த கால், இந்த கள்ளக்குறிச்சியில அக்டோபர் 2ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய விசிகவின் மது ஒழிப்பு மாநாட்டில் அழைப்பை ஏற்று அதிமுக பங்கேற்குமா இல்லையா என்பதை அதிமுக தான் முடிவு செய்யும்.